Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட வசந்தவனத்துக்கு ச மேலே வந்து ஒரு குட்டை மாதிரி போட்டிருந்தோம். அந்த குட்டை வந்து கவர்மெண்ட்டில் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அது வந்து மழை வந்துடுச்சு, அப்புறம் இந்த சைடில் கொஞ்சம் பாறை அப்படின்றனால இந்தளவுக்கு தான் அதை வெட்டி கொடுத்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு அங்கே ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு அப்படின்றனால நம்ம வந்து அந்த குட்டைக்கு மேலே வந்து இடம் இருந்ததுங்க. அங்கே வந்து நம்ம கொஞ்சம் வாழை வச்சுருந்தோம் வாழை வச்சுருந்தோம் அந்த வாழை பாருங்கள் எந்த அளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அதிகமான தண்ணி இருந்ததுங்க. இப்போ வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை. இங்கெல்லாம் தண்ணியாக நின்றுச்சு, ஓவர் ஃப்ளட்டாக இருந்துச்சு அப்படின்றனால நம்ம வந்து இங்கே என்ன பண்ணியிருந்தோம், மேடாக இருக்குது, சரி இங்கே கொஞ்சம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில வெரைட்டிஸ் வந்து நமக்கு கிடச்சிருந்ததுங்க. அதை வச்சுருந்தோம். இதில் வந்து நமக்கு என்னென்ன வெரைட்டி கிடச்சிது அப்படின்றதே எனக்கு தெரியாது. ஒரு எயிட் வெரைட்டிஸ் கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் அது எந்த மரம் என்ன வெரைட்டி, அந்த எட்டு வெரைட்டியும் என்ன அப்படின்ற எதுவுமே நமக்கு தெரியாது. கொடுத்ததெல்லாம் வச்சுருந்தோம், அதை பாதுகாத்து வளர்த்தோம், அவ்வளோதாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த வெயில் காலத்துக்கு பெருசாக தண்ணி விட முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கொண்டு வந்துட்டுருக்கோம், தண்ணி எப்படி கொண்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு. என்னதான் இருந்தாலுமே கூட இந்த இடம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது. செம்மண் அப்படின்றனால ரொம்ப சரளையாக இருக்குங்க. தண்ணி விட்டோன்னே உறிஞ்சிடுது. வாழைக்கு தண்ணி நல்லா தேவைப்படும், ஆனால் அந்த அளவுக்குலாம் தண்ணி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வாழைத்தார். இந்த பழம் வந்து இப்படி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது ரஸ்தாளி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது ஒன்று தான் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. இதுவும் எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோராக தெரில இது வந்து ரஸ்தாலியா அப்படின்னு. ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு அந்த ரஸ்தாளி பழம் மாதிரி இருக்குது. தார் வந்து ரொம்ப சின்ன தார் தாங்க. மரமும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பழம் ஓரளவுக்கு தடன் திரண்டுக்குச்சு. அறுவடை பண்ணும்போது அடுத்த வீடியோ பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மற்ற இதெல்லாம் பெருசாக வந்து வாழைத்தார் போடலைங்க. அடுத்து இங்கே ஒன்று போட்டுச்சு, ரொம்ப குட்டியாக ஒன்று. இது வந்து ஆயிரம் வாழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தார் இருந்தது அவங்க வீட்டில். எனக்கு தெரிஞ்ச அதுதான் நினைக்கிறேன். இது அதுதான் இந்த மாதிரி ரொம்ப சிறு பழமாக இருக்கும். ஆனால் தார் வந்து ரொம்ப நீளமாக தார் போடும். அதாவது அரை மரம் வரைக்கும் தார் போடும். நிறைய குளத்தல் சீப்பு வைக்கும். ஆனால் பழம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய சுண்டு விரல் சைஸ் கூட இல்லை, ரொம்ப குட்டி பழம். இது வந்து கொஞ்சம் இடக்கண்ணெல்லாம் இருக்குங்க, ஆனால் எடுக்கிற அளவுக்கு இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா விட்டுட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு வாழை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது வந்து ஆயிரம் வாழை தானா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இவ்வளோதான் தார் போட்டிருக்கு, பெருசாக சத்தே இல்லைங்க. மரம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஒல்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதானா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்து புதுசாக இங்கே ஒரு வாழைத்தார் போட்டிருக்குங்க. இது என்ன அப்படின்னு எனக்கு தெரியல.
மொந்தம் பழமா அப்படின்னு தெரியல, பார்த்தா மொந்தக்காய் மாதிரி தான் இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், நம்பர் வச்சு சொல்லுங்கள். ஒன் டூ, இது வந்து த்ரீ, இது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்து இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு, உள்ள ஒரு ரெண்டு, இங்கே ஒன்று, ஒரு மூணு அஞ்சு இது வந்து இன்னும் இருக்குங்க. அது இன்னும் வாழைத்தார் போடலை, என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது மூணும் மூணு வெரைட்டி. இது மூணுமே வந்து நம்மக்கிட்ட அங்கே எதுவுமே இல்லை, இல்லாத ஒரு வெரைட்டி தான். அங்கே வந்து என்னென்ன இருக்குன்னா கூலி வாழை இருக்குது, மடவாழை இருக்குது, ரஸ் தேன் வாழை இருக்குங்க. அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு தார் போட்டிருக்கு, அது என்ன தார் அப்படின்னு சொல்லி இப்போ வர கண்டுபிடிக்கலை, தெரியல. பூம்பழம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒன்று வந்து பூம்பழம், இன்னொரு தார் வந்து என்னன்னு தெரிலங்க. அடுத்து இங்கே இருக்கிறது வந்து ரஸ்தாலி, மேபி அது ரஸ்தாலியாக இருக்கும். இது ஆயிரம் வாழையாக இருக்கும், அது வந்து மொந்த வாழையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ ரீசெண்டாக என்கிட்ட ஒருத்தர் பழனி வாழைக்கட்டை வந்து ஒருத்தங்கிட்ட இருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அடுத்து செவ்வாழை, நேந்திரம், அப்புறம் செவ்வாழை, நேந்திரம், அந்த பச்சை நாடம் பழம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது எல்லாமே கொஞ்சம் வைக்கணும். இன்னும் வைக்க ஆரம்பிக்கல. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணி முடிஞ்ச வரை நம்மக்கிட்ட எல்லா வாழை வெரைட்டியும் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றோம். ஏன்னா வாழைன்றது எல்லாத்துக்கும் எது எது ரொம்ப பெரிய விஷயமோ இல்லையோ, எங்களுக்கு வாழைன்றதே ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வாழையே வளர முடியாமல் வளர்த்தது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு கொஞ்சம் வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து எல்லா யார் கேட்டாலும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நமக்கு போக, அதாவது நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா கண் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோங்க. இப்போதைக்கு நம்மளோடதுல பெருசாக வாழை இடைக்கண்கள் வந்து இல்லைங்க. ஏன்னா நான் இந்த இடத்துல வந்து மரம் வளர்றதே பெரிய விஷயம், இடைக்கண்கள் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டோம். இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் ஒரு இடைக்கண்ணு அந்த அளவுக்கு தான் இருக்குது. இங்கேயுமே பாருங்கள், இதோட மட்டைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எதுவுமே வெளியே எடுக்காமல் எல்லாமே உள்ளே போட்டு மூடாக்கு மாதிரி ட்ரை பண்ணியிருக்கோம். முடிஞ்சால் நீங்கள் ட்ரையாக இருக்க பிளேஸில் இப்படி ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து கண் இடைக்கட்டை வந்து அவைலபிளாக இருக்கும்போது, இல்லை உங்களுக்கு யாருக்காவது இந்த கட்டையில் ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் தருவேன். ஏன்னா நான் அமௌண்ட்டுக்கு கேட்டு கூட எனக்கு வந்து நிறைய இடத்துல வாழைக்கட்டை வந்து கிடைக்கல. இன்றைக்கி எடுத்துக்கலாம், நாளைக்கு எடுத்துக்கலாம், அது ஆக்சுவலாக வெட்டி தூக்கி கூட போடுவாங்க, ஆனால் நமக்குன்னு தர மாட்டாங்க. அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நாங்கள் வந்து பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு விவசாயத்து மேலே ஆர்வம் இருக்குது, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து கட்டைகளை வந்து அனுப்பி வைப்போங்க. நீங்கள் வேணுன்றவங்க கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம்.